ranipet மாவட்டம் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட டாக்டர் எஸ் ஜெகத்ரட்சகன் அமோக வெற்றி பெற்றார். இந்த நிலையில் சோளிங்கர் நகர ஒன்றியத்திற்குட்பட்ட நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிப்பு கூட்டத்தில் அமைச்சர் ஆர் காந்தி, டாக்டர் எஸ் ஜெகத்ரட்சகன் ஆகியோர் பங்கேற்று இந்த வெற்றிக்கு அரும்பாடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர், சோளிங்கர் நகர ஒன்றிய செயலாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள், தோழமை கட்சி நிர்வாகிகள், ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழக செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் உள்ளிட்டோருக்கு நன்றி தெரிவித்து பேசினார்.
எல்லாரும் ரொம்ப கடுமையாக, ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளர்கள் அத்தனை பேரும் கடுமையாக உழைத்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உறுப்பினர் காந்தி அவர்கள் ஏற்கனவே கட்டளையிட்டிருக்கிறார், ஒவ்வொரு ஊர்ல போய் நன்றி சொல்லணுன்ட்டார். அப்படி போய் வழக்கமாக போயிட்டு மெயின் ரோட்லேயே போயெல்லாம் வந்துடக்கூடாதுன்ட்டார். எல்லா ஊர்லேயும் போய் நன்றி சொல்லிட்டு
இந்த நிகழ்ச்சியில் திமுக தொண்டர்கள், நகர ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.